இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Ambikapathy படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதாவது Raanjhanaa ஆல்ரெடி ஹிந்தியில் வந்து 2013 ரிலீஸ் ஆன படம். சரி, இப்போ ஒரு ரீவிசிட் எடுத்தேன். ஏன்னா தேரே இஷ்க் same combo, Dhanush, Anand L Rai, AR Rahman same காம்போல வந்து ஒரு படம் வருது. சரி, அதனால நம்ம இந்த படத்தை ஒரு ரீவிசிட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம Dhanush அண்ணாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நீட்டாக இருந்தது. அப்புறம் Sonam Kapoor அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நீட்டாக பண்ணியிருந்தாங்க. படத்தோட மெயின் பில்லர் யாருன்னு பார்த்தீங்கன்னா AR Rahaman தான். அவரோட சாங்ஸு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே சூப்பராக போட்டிருந்தாரு. அந்த Raanjhanaa Raanjhanaa பாட்டு அது சூப்பராக போட்டிருப்பாரு. நல்ல வைப் மெட்டீரியலு. அப்புறம் படத்தோட மேக்கிங் டிஐலாம் அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஊர் காசியை வந்து நமக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நியூ டெல்லின்ற மாதிரி அந்த சேஞ்ச் ஓவர்லாம் மேக்கிங் அழகா, ஓகே இது காசி தான் நியூ டெல்லி தான்ன்ற நம்ம அளவுக்கு மேக்கிங்ல வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. டிஐ நீட்டாக இருந்தது பார்க்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் நல்லா டீசெண்டாக போயிருச்சு. படத்தோட ஸ்க்ரீன் பிளே வந்து போர் அடிக்கல எங்கேயும், அப்படியே ஆரம்பிச்ச கடன்னு போயிருச்சு. செகண்ட் ஹாஃப் தான் ஒரு மாதிரி அந்த சேஞ்ச் ஓவர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி இந்த பொலிட்டிக்கல் லீடராக வந்து Dhanush வந்து சேஞ்ச் ஆகுறது, அவர் வந்து கட்சியை வந்து தூக்கி பிடிக்கிறது. ஒரு சாதாரண டீ பாயா இருப்பாரு, அவர் வந்து கட்சிக்கு லீடராக வந்து உடனே கடகடன்னு நடந்த மாதிரி இருக்காது. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்டே இருக்காது. டக்கு டக்குன்னு ஆயிடுவாரு, கடைசியில் பார்த்தீங்கன்னா செத்துருவாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப என்னடா இது எழுதணுமே எழுதுன மாதிரி இருந்துச்சு, ஒரு டெப்தான ரேட்டிங் இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த பொலிட்டிக்கல் எபிசோட் பார்க்கும்போது. அதே மாதிரி அவரோட கேரக்டர் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருந்துச்சு அந்த குந்தன் கேரக்டர்ல. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து சோயான்ற பொண்ணு வந்து ரிஜெக்ட் பண்ணிடும், எனக்கு ஒன்று பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடும். அதனால போயிட்டு வண்டியில போயிட்டு கையை எடுத்துப்பான். இது வந்து எப்படி சரியாகும்? அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா இந்த மாதிரி ஆசிட் அடிச்சிடலாமா, இந்த மாதிரி கையை எடுத்துக்கலாமா? இது வந்து தப்பான விஷயத்தை என்கரேஜ் பண்ற மாதிரி தானே இருக்கு. ஒரு பொண்ணு பிடிக்கலன்னா அவங்க மூஞ்சில ஆசிட் அடிங்க, கையை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சொசைட்டி கொடுக்குற மாதிரி தான் இந்த விஷயங்கள் இருக்கு, இந்த கையை எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் இவன் வந்து நான் ஹிந்துன்றதுனால தான் ரிஜெக்ட் பண்ணேன், நீ முஸ்லீம்ன்றதுனால இது பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவனோட கல்யாணம் இருக்கும், அந்த பாய் ஃப்ரெண்ட் இருப்பான் இதுல டெல்லியில. அவன் கல்யாணம் நடக்கும்போது இவர் உள்ள போந்து என்ன பண்ணுவாருன்னா அவனும் இந்து தான் சொல்லிட்டு அந்த பேப்பர் எடுத்துட்டு வந்து கல்யாணத்தை எடுத்துட்டு போயிடுவாரு. சரி, திரும்பி சேரலான்னு பார்க்கும்போது அந்த பையனை செத்து போயிடுவான். அதான் இவர் வந்து இந்த கல்யாணத்தையும் கெடுத்து விட்டுட்டு அவன் லைஃபே நாசம் பண்ணியிருப்பான் அந்த சோயன்ற பொண்ணோட இதை. அதுக்கப்புறம் நீ என்ன லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு கேட்டிருப்பான். எப்படி அந்த பொண்ணு லவ் பண்ணும்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ராப்ளமேட்டிக்காக இருந்துச்சு அந்த கேரக்டர் வந்து. கடைசியில தான் அந்த கேரக்டர்ஸ் ஆகும்போது பெருசாக எனக்கு வந்து இது இல்லை, ஓகேவா இருந்துச்சு. ஆனால் அது வந்து பாவமாக இல்லை, அது பிட்டினஸே வரல, அது ஒரு மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் ஒழுங்கா பண்ணாம இருந்துச்சு. மிச்சபடி படமாக பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது, பார்க்கணுன்னா ஒன் டைம் பார்க்கலாம்.